அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சர்வலோகமும் வசியமாகிறதுக்கான மைவித்தை. சர்வலோகம்னா ஏழு ஏழு பதினாலு லோகம்னு சொல்கிறாங்க. யார் போய் பார்த்தா இல்லை என்ன, ஈரேழு பதினாலு லோகங்கள். பூமியில் வந்து மனித பிறவிகள், மேலோகத்தில் தேவர் ரிஷிகள் முனிவர்கள், இன்னும் நிறையா இருக்குது. அண்டங்கள் பிண்டங்கள் பிரபஞ்சங்கள் இப்படி பல விஷயங்கள் இருக்குது. மொத்தத்தில் வந்து உங்களுக்கு சர்வலோகமும் வசியமாகறதுக்கான ஒரு அற்புதமான மாந்திரிகத்தினுடைய வேலைப்பாடு. இது பார்த்திங்கன்னா அத்தி செடின்னு ஒன்று இருக்குது. அத்திப்பழம் இருக்குது இல்லைங்களா, ஆண்மை பெருக்கத்துக்காக சாப்பிடக்கூடிய அந்த அத்தி பழத்தினுடைய செடி அப்படி ரவுண்டாக இருக்கும். அத்திப்பழம் ஜூஸு, அத்திப்பழத்தில் பேரிச்ச தேனெல்லாம் கலந்து சாப்பிட்றது. அத்திப்பழம் வந்து ஆண்மை விருத்திக்காக சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பழம். அந்த அத்தி செடிக்கு நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்ப்பி, பஞ்சமி, நவமி, செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் ஏதேனும் ஒரு நாட்களில் கன்னி நூல் எடுத்துகிட்டு போய் அந்த செடிக்கு காப்பு கட்டி அந்த செடியினுடைய வடக்காக்க போகிற வேர் அதை எடுத்து அதை கொண்டுட்டு வந்து கோமியம், இளநீர், பன்னீர், பால் இதில் எல்லாம் கழுவி அந்த வேருக்கு வாழலை மேலே அந்த வேரை வச்சு அதுக்கு நிறையா சக்கரை பொங்கல் இந்த மாதிரி பொருள்கள்லாம் கொடுத்து நல்ல மந்திர உச்சாரணம். உங்களுடைய சென்ம நட்சத்திரமாக இருக்கணும். நீங்கள் என்ன ராசியோ அந்த ராசி அன்னைக்கு சென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் அந்த வேரை வந்து எடுத்து எல்லாம் அந்த முறைப்படி எல்லாம் செஞ்சு பூஜையெல்லாம் பண்ணி பெருமாள் கோயிலில் கொண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி, சிவன் கோயிலில் கொண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி, அதுக்கு பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா திரும்ப அந்த வேரை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து ஒரு டப்பா பாவில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து புத்து மண், குளத்தில் இருக்கிற மண், குளவி கூடு கட்டி இருக்குல்ல அந்த மண், வில்வ மரம் இருக்குல்ல அதுக்கு அடியில் இருக்கிற மண், எருக்கஞ்செடி இருக்குல்ல அதுக்கு அடியில் இருக்கிற மண், இப்படி அந்த மண்ணுகளையெல்லாம் ஒன்றா கொண்டுட்டு வந்து எல்லாத்தையும் ஒரு சட்டியில் போட்டு கருக்கி அந்த மண்ணை நல்லா வறுத்து எடுத்து கொஞ்சம் அதை சல்லடை இலையில வச்சு சலிச்சிங்கன்னா கீழே அப்படியே மெழுகு மாதிரி கொஞ்சம் தூளான மண் விழுவும். அந்த மண்ணில் கொஞ்சம் போல் நெய்யை விட்டு குழப்பினீங்கன்னா அப்படி கட்டி ஆகிடும். ஒரு தாய்த்து வாங்கி இந்த அத்தி செடியினுடைய வேர் கொஞ்சம் போல் ஒடித்து அந்த தாயத்துக்குள்ளே உள்ளே வச்சு, இந்த மண் இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஒரு மை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்ல, மெழுகு மாதிரி, அதையும் அந்த தாயத்துக்குள்ளே கொஞ்சம் தாயத்து பெரிய தாயத்தாக வாங்கிக்கங்க, அந்த வேரை உள்ளே வச்சு இந்த மண்ணையும் நல்லா உள்ளே வச்சு தண்ணி போகாத அளவுக்கு லாக் பண்ணி, அந்த தாயத்தை தண்ணி போகாத அளவுக்கு லாக் பண்ணி பேஸ்ட்டு போட்டு ஒட்டி, திரும்ப அதுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணி மறிகொழுந்து, மல்லிப்பூ, ரோ பன்னீர் ரோஜா இதழ்கள் இதெல்லாம் வச்சு மறுபடியும் ஒரு பூஜை பண்ணி தூப தீபமெல்லாம் காமிச்சு ஒரு சேவல் பலியிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் பலியிட்டு இடுப்பில் வலது கை, அதாவது கழுத்தில் சர்வலோகமும் வசியமாகும். தெய்வங்கள் வசியமாகும், மனிதர்கள் வசியமாகும், மிருகங்கள் வசியமாகும், பெண்கள் வசியமாகும், பணம் வசியமாகும், தொழில் வசியமாகும், முக அழகு, இப்படி பல விஷயங்கள். அந்த அத்திமரத்தினுடைய வேருக்கு அப்படி ஒரு மகன். ஆனால் இது முறைப்படி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது இப்போ இது பிரகாரம் பண்ணணும். நீங்கள் சும்மா வேறு எடுத்து தாயத்துக்குள்ளே அம்மா எல்லாம் செஞ்சு பண்ணுனா நல்ல ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். ம் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.